வணக்கம். Palani Vinayagajothidam M P Aranganathan Gajamukhan Astro T V சேனலுக்காகவும் நம்ம பழனி விநாயகா ஜோதிடம் அஸ்ட்ரோ டிவி சேனலுக்காகவும் நம்ம பதிவு போட்டு வர்றோம். அந்த அடிப்படையில் இன்று புலிப்பாணி ஜோதிடம் அப்படிங்கிற நூலிலிருந்து நம்ம நிறைய பாட்டு போட்டு வர்றோம். இன்னைக்கு எழுபத்தி மூணாவது செய்யுள் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். அரைந்திட்டேன் நாலு பேர் கூடி நிற்க, அப்பனே அதற்கு மற்றோர்கள் நிற்க, பறைந்திட்டேன் பாருலகம் மாலும் வல்லவன், பகர்கின்ற சேனை ரதம் கணக்கே இல்லை, சிறந்திட்டேன் சிற்றரசர் மெத்த உண்டு, செகத்திலே பேருள்ள அரசனாகி, குறைந்திட்டேன் கொடுமன்னர் எதிர்த்தாரானால் கூற்றுவனை போலிருப்பான் கூறினேனே. அரைந்திட்டேன் நாலு பேர் கூடி நிற்க, உறுதியுடன் சொல்கிறேன், லக்னத்திற்கு நான்கு கிரகங்கள் ஒரே ராசியில் இருக்க, ஒரே ராசியில் சேர்ந்து இருக்க, அப்பனே அதற்கு மற்றவர்கள் நிற்க, அந்த ராசிக்கு அந்த கிரகங்களுக்கு அந்த ராசியில் உள்ள கிரகங்களுக்கு மற்ற கிரகங்கள் நட்பாக இருந்தால் பறைந்திட்டேன் பாருலகம் மாலும் வல்லவன், அந்த ஜாதகன் இப்புவியை ஆளும் மன்னனாக இருப்பான். பகர்கின்ற சேனை ரதம் கணக்கே இல்லை, அவனுக்கு அதிகமான சேனை பலம், சேனைனா இப்போ வந்து காலாட்படை, யானைப்படை, குதிரைப்படை அப்படின்னு சொல்லுவோம், அந்த மாதிரி சேனை பலம் அதிகமாக இருக்கும், படைபலம் அதிகமாக இருக்கும். சிறந்திட்டேன் சிற்றரச மெத்த உண்டு, சிறந்திட்டேன் சிற்றரச மெத்த உண்டு அப்படின்னா அவனுக்கு கீழே சின்ன சின்ன அரசர்கள் நிறைய இருப்பாங்க அப்படிங்கிறது. இப்போ உதாரணம் பிரதமர் ஆகலாம், பிரதமருக்கு கீழே முதலமைச்சர் இருப்பாங்களா, அந்த மாதிரி. செகத்திலே பேருள்ள அரசனாகி இந்த புவியில் அரசர்களுக்கெல்லாம் அரசனாக விளங்குவான், மன்னர்களுக்கெல்லாம் மன்னனாக விளங்குவான், மந்திரிகளுக்கெல்லாம் மந்திரியாக விளங்குவான், முதலமைச்சராக இருக்கலாம், பிரதமராக இருக்கலாம், ஜனாதிபதியாக இருக்கலாம். குறைந்திட்டேன் கொடுமன்னர் எதிர்த்தாரானால் செல்வம் செல்வாக்கு பெற்று வாழ்வான், இவனை எதிர்ப்போர்கள் தானாக அழிந்து போவார்கள். குறைந்திட்டேன் கொடுமன்னர் எதிர்த்தாரானால் கூற்றுவனை போலிருப்பான் கூறினேனே. அப்ப இவனுக்கு எதிர்க்கிறவங்க தன்னால் அழிஞ்சு போயிடுவாங்க. மேலும் எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கிடுவான். கூற்றுவனை யமனை போல் இருப்பானாம். அப்ப அவனை எதிர்க்கிறவனுக்கு யமனுக்கு யமனாக காட்சி கொடுப்பான் அப்படிங்கிறாங்க. இந்த பாட்டு வந்து நம்ம வந்து இதுல அரசர்கள் காலத்தில் அந்த காலத்தில் பாடின பாட்டு. அப்ப இந்த காலத்துக்கு எப்படி பொருத்தி வைக்கணும்னா, லக்னத்திற்கு நாலில் நாலு கிரகம் சேர்ந்திருந்து அந்த நாலு கிரகங்கள் சேர்ந்த வீட்டுக்குரியவர் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும் நட்பு பெற்றிருந்தாலும் கண்டிப்பாக அவங்க ஒரு அட்லீஸ்ட் ஒரு விஓ வரலாம், தாசில்தாராக வரலாம், அல்லது ஒரு மந்திரியாக வரலாம், முதலமைச்சர் ஆகலாம் அப்படிங்கிறது இது கணக்கு. கண்டிப்பாக அரசாங்க வேலை கிடைக்க வாய்ப்பு அதிகம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்படியே இருக்கணும். மன்னருக்கு மன்னர்லாம் இன்னைக்கு சொல்ல முடியாது. இன்னைக்கு எல்லாரும் இந்நாட்டு மன்னர்கள் தான். முதலமைச்சரை கலைக்கக்கூடிய சக்தி பிரதமருக்கு உண்டு, பிரதமரை கலைக்க சொல்லி ஜனாதிபதிக்கு உண்டு, ஜனாதிபதியும் கலைக்க கலைக்கக்கூடிய சக்தி மக்களுக்கு உண்டு. இன்னைக்கு எல்லாமே வந்து மக்கள் கையில் இருக்குது. அப்போ அந்த அடிப்படையில் இந்த பாட்டு இன்றைய நடைமுறையில் லக்னத்திற்கு நான்கில் நான்கு கிரகங்கள் இருந்து அந்த வீட்டுக்குடையவர் அந்த வீட்டுக்குடையவர் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும் நட்பு பெற்றிருந்தாலும் அந்த ஜாதகன் கண்டிப்பாக ஒரு அரசு வேலையில் இருப்பான் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒரு அதிகாரமான பதவி, அதாவது பச்சைங்களை கையெழுத்து போடுவான் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து அந்த நாளுக்கு நாலு குடையவன் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும் நட்பு பெற்றிருந்தாலும் நடக்கும். அதே மாதிரி அந்த நாலு கிரகங்கள் கூடியிருக்கிற கிரகங்கள் நட்பாக இருக்கணும். அப்போ இந்த பலன் சீக்கிரம் நல்ல நல்லது நடக்கும். அப்போ அந்த நாலு கிரகங்கள் பகை கிரகங்களாக இருந்தால் கண்டிப்பாக பலன் கிடைக்காது என்பதை இந்த செய்யுள் மூலம் தெரிந்து கொண்டோம். அப்போ இந்த இந்த பாட்டின்படி உங்களுக்கு அந்த ஜாதகத்தில் இருக்கான்னு டெஸ்ட் பண்ணி பாருங்களேன். நன்றி, வணக்கம்.